வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது மரக்கறி கட்லட் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு, வெள்ளைப்பூடு, வெங்காயம், மிளகாய், கோவா, லீக்ஸ், கருவேப்பிலை, கேரட், பச்சை மிளகாய், பிரெட் கிரமல், எண்ணெய், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், சீரகத்தூள், உப்பு, வறுத்த அரிசிமா, அவித்த கோதுமைமா, கடுகு, சீரகம். முதல்ல நாங்கள் இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம்.
துப்புரவு செய்தெடுத்து ரெண்டு மூணு தண்ணியில கழுவி எடுத்துட்டேன். முதல்ல நாங்கள் உருளைக்கிழங்கை வெட்டி அவிய வச்சு கொள்ளுவோம்.
இப்ப நாங்கள் இந்த சட்டிக்கு வெட்டின உருளைக்கிழங்கை போட்டுக்கொள்ளுவோம். உருளைக்கிழங்கை போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். உப்பும் போட்டு தண்ணி விட்டு, கிழங்குஞ்ச மட்டத்துக்கே பாருங்க, தண்ணி விட்டு இருக்கிறேன். தண்ணி விட்டு இப்ப அவிய வச்சு கொள்ளுவோம். இப்ப எங்களுக்கு கிழங்கு அவியட்டும்.
கிழங்கு அவிய வச்சுட்டு நாங்கள் மிச்ச மரக்கறியை வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இனி எப்படி செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்த்து கொள்ளுவோம். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அவிஞ்சிட்டுது. இனி நாங்கள் இதை வடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா நான் வடிச்சு எடுத்துட்டேன். இனி இதை நாங்கள் நல்லா மசிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். மசிச்சு எடுத்தா தான் நாங்கள் மரக்கறியோட கலந்து செய்யக்க எங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஆனபடியா நல்ல வடிவா மசிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா மசிச்சு எடுத்துட்டேன். இனி நாங்கள் எப்படி தொடர்ந்து செய்ய போறோம்னா தொடர்ந்து பார்த்து கொள்ளுவோம்.
சட்டியை ஹீட் பண்ண வச்சுக் கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி ஹீட் ஆகிட்டு நான் எண்ணெய் விட்டு கொள்ள போறேன். நான் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தான் விட்டு கொள்றேன். பாருங்க.
இப்போ எங்களுக்கு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாகிட்டு நான் கடுகு பாருங்க போட்டுக்கொள்கிறேன். ஒரு அரை தேக்கரண்டி அப்படி கடுகு. இப்படி கடுகு பிரிஞ்சு வரைக்க அரை தேக்கரண்டி சீரகம், அதோட முழு மிளகு வந்து ஒரு நாலஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இவ்வளோத்தையும் உள்ளுக்க போட்டுக்கொள்ளுவோம். போட்டு இந்த எண்ணெயில கிளறி விட்டு நல்லா வதங்க விட்டுக் கொள்ளுவோம். முக்கா பதம் அப்படி வெள்ளைப்பூடு வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு இப்படி வதங்கி வரைக்க நாங்கள் கோவாவை சேர்த்துக் கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவோம். பாருங்க, கோவா அப்படி வதங்கி கொண்டிருக்க நாங்கள் உப்பு சேர்த்துக்கொள்வோம். பாருங்க, நான் ஒரு தேக்கரண்டி உப்பு சேர்த்துக்கொள்றேன். ஏன்னா கேரட், பீன்ஸ் எல்லாத்துக்குமே சேர்த்து தான் நான் இந்த உப்பை சேர்த்துக்கொள்றேன். மஞ்சள் தூள் அரை தேக்கரண்டி, சீரகத்தூள் ஒரு கா தேக்கரண்டி அப்படி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவோம். உப்பு சேர்த்தோம்னா குயிக்காக வந்து எங்களுக்கு கோவா அவிஞ்சு கொள்ளும். நாங்கள் கோவா எல்லாமே நல்லா பச்சையாவே நாங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். நல்லா அவியோட மாட்டது இல்லை. இப்போ பாருங்க, அரைவாசி பதம் அப்படி எங்களுக்கு கோவா அவிஞ்சிட்டுது. இப்படி அவிஞ்சு வரைக்கும் நாங்கள் வெட்டி வச்சிருந்த கேரட்டை சேர்த்துக் கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவோம். நாங்கள் இப்படி அமர்த்தி விட்டோம்னா எங்களுக்கு இது வந்து கொஞ்ச நேரம் கேரட் வந்து டப்பாட்ட அவிஞ்சு கொள்ளும். பாருங்க, இதை கிளறி விட்டுக் கொள்ளுவேன். பாருங்க, கிளறி விட்டுட்டு நாங்கள் வெட்டி வச்சிருந்த லீக்ஸை சேர்த்துக் கொள்ளுவேன். லீக்ஸையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவேன்.
நாங்கள் இப்படி அமர்த்தி விட்டோம்னா எங்களுக்கு குயிக்கா உள்ளுக்கு வந்து மரக்கறி எல்லாம் அவிஞ்சு கொள்ளும். இப்ப நான் கிளறி விட்டுக் கொள்ளுவேன். உங்களை பார்க்கவே தெரியும் கேரட் எல்லாம் அதுல கலருமே மாறி கொண்டு வந்துட்டு அவிஞ்சபடியா தான் இப்படி கலர் மாறி இருக்குது. பாருங்க, இதோட வெட்டி வச்சிருந்த மிளகாயையும் சேர்த்துக் கொள்ளுவேன். உங்களுக்கு இந்த மிளகாய் எல்லாம் நல்லா அவியணும் வந்து இல்லை, மெல்லிசா அவிஞ்சிருந்தாலே நாங்கள் இதை சாப்பிட்டுக் கொள்ளலாம். இப்ப நான் இதுல வந்து கொஞ்சமா எண்ணெய் விட்டு கொள்ள போறேன். எண்ணெய் விட்டு பாருங்க, ஒரு கொஞ்சம் போல நல்லெண்ணெய் விட்டு இருக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டு இதுல வந்து இப்ப நான் தூள் சேர்த்து கொள்ள போறேன். பாருங்க, இந்த தூள் வந்து இந்த எண்ணெயில பொரியணும். பாருங்க, பொரிஞ்சா இந்த கலர் வந்து எங்களுக்கு மாறும். உங்களுக்கு இதுல பார்க்கவே தெரியும் பாருங்க மாறுறது. இப்ப நாங்கள் எல்லா மரக்கறியும் சேர்த்து கலந்து விட்டுக் கொள்ளுவோம். இப்படி விரைக்க நீங்கள் வந்து உப்பு உரைப்பு எல்லாம் காணுமான்னு பார்த்துக்கொள்ளுங்க. அப்படி உங்களுக்கு காணாட்டி நீங்கள் வந்து சேர்த்து கொள்ளலாம். பாருங்க, தூளும் சேர்ந்தோன்னா எங்களுக்கு நல்ல ஒரு கலர்ல இருக்குது. இனி வந்து நாங்கள் என்ன செய்ய போறோம்னா அவிச்சு வச்சிருந்த உருளைக்கிழங்கை இதோட சேர்த்துக் கொள்ளுவோம். பாருங்க, நாங்கள் அவிச்சு மசிச்சு வச்சிருந்த நாங்கள்லானே அந்த உருளைக்கிழங்கை இதோட சேர்த்துக் கொள்ளுவோம். சேர்த்து இப்ப நல்லா நாங்கள் கலந்து விட்டுக் கொள்ளணும். நாங்கள் எவ்வளவுத்துக்கு இப்படி இந்த உருளைக்கிழங்க கலந்து போட்டு நல்லா மசிச்சு விடுறோமோ அப்பதான் எங்களுக்கு இந்த மரக்கறியும் கிழங்கும் வந்து நல்ல வடிவா சேரும். அப்பதான் எங்களுக்கு உருண்டையா உருட்டி எடுக்க நல்ல வடிவா வரும். உருண்டையா இல்லையண்டா உதிர்ந்து கொட்ட பார்க்கும். ஆனபடியா பாருங்க, நாங்கள் கிழங்கையும் நல்லா மசிச்சு கலந்து விட்டோம். பாத்தீங்கன்னா நல்லா மசிச்சு எடுத்துட்டோம். இனி எங்களுக்கு இப்படியே கொஞ்ச நேரம் ஆற விட்டு கொள்ளுவோம். ஆறி முடியத்தான் நாங்கள் இதை உருண்டையா பிடிச்சு எடுத்துக் கொள்ளணும். ஆனபடியா ஆறட்டும். தோப்பன்மா நாங்கள் குழச்சி எடுத்துக் கொள்ளுவோம். இப்ப இதுல வந்து எங்களுக்கு தேவையான இது இருக்குது. இது பாத்தீங்கன்னா அவித்த கோதுமைமா, இது வந்து வறுத்த அரிசிமா, ரெண்டும் நான் சம அளவுல எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு நான் காத்தேக்கரண்டி எப்படி உப்பு எடுத்திருக்கிறேன். இந்த மஞ்சள் தூள், மஞ்சள் தூளும் வந்து நான் பாருங்க காத்தேக்கரண்டி மஞ்சள் தூள் எடுத்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவேன்.
நாங்கள் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். நல்லா கட்டி இல்லாம கரைச்சி எடுத்துக்கொள்ளணும். பாருங்க, நல்லா கரைச்சிட்டு இனி தண்ணி சேர்த்து எங்களுக்கு நல்லா ஓடுற பதத்துல அது தோய்ப்பன் இந்த தோய்ச்செடுத்தா ஒட்டி பிடிக்கிற அளவுல நாங்கள் கரைச்சி எடுக்கணும். பாருங்க, உங்களுக்கு இந்த பதம் காணும். எங்களுக்கு பாருங்க, இப்படி செய்ய கையில ஒட்டி பிடிக்குது பாருங்க. இப்படி இருந்தா உங்களுக்கு அளவா இருக்கு. எங்களுக்கு கட்டி ஒன்றுமே இல்லாம தான் நாங்கள் குழச்சி எடுத்திருக்கிறோம். கட்டி இருந்தா எங்களுக்கு பொரிக்க வெடிக்க பார்க்கும். ஆனபடியா கட்டி இல்லாம நல்லா கரைச்சி எடுத்துக்கொண்டோம். இனி நாங்கள் ஆற வச்சு நாங்கள் உள்ளுடன் செய்து மிரக்கறி எல்லாம் கலந்து அந்த கலவையில உருண்டையை பிடிச்சு கொள்ளுவோம். இதை ஒரு சைட்ல எடுத்து வச்சு கொள்ளுவோம். ஆறிட்டு இனி நாங்கள் வந்து உருண்டையா பிடிச்சு கொள்ளுவோம். பாருங்க.
இதே மாதிரி எல்லாத்தையும் நாங்கள் உருண்டையா பிடிச்சு எடுத்து கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் உருண்டையாக செய்து எடுத்துட்டோம். பார்த்தீங்களா, பிரெட் கிரமல் தோய்ப்பென்மா இருக்கு. இப்போ நாங்கள் வந்து இந்த மரக்கறி கலவையை இந்த தோய்ப்பென்மால தோய்ச்சி பிரெட் கிரமல்ல பிரட்டி எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் பாருங்க நான் எப்படி செய்கிறேன்னு. இதே மாதிரி நாங்கள் எல்லாத்தையுமே செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே செய்து எடுத்துட்டோம். இனி அடுப்பில் வச்சு எப்படி பொரிச்சு எடுக்க போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டியை அடுப்பில் வச்சு சட்டியை ஹீட் பண்ண வச்சு கொள்ளுவோம். சட்டி ஹீட் ஆகிட்டு பாருங்க, நான் எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு இந்த கட்லக் வந்து தாண்டு பொரியக்கூடிய அளவு எண்ணெய் விட்டு பொரிச்சு கொள்ளுவோம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எண்ணெய் வந்து நல்லா சூடாகிட்டது. நாங்கள் இப்போ இந்த கட்லக்கை போட்டு பொரிச்சு எடுத்து கொள்ளுவோம். ரெண்டு மூன்று தடவை நாங்கள் இதை பிரட்டி விட்டு நாங்கள் பொரிச்சு எடுத்து கொள்ளணும். இல்லைன்னா எங்களுக்கு வெடிக்க வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் பாருங்க. இதே மாதிரி நாங்கள் எல்லா கட்லக்கையும் பொரிச்சு எடுத்து கொள்ளுவோம்.
Take it. One. கொண்டாடுங்க, கொண்டாடுங்க. ஃபுல்லா எடுத்துட்டு போங்க.
மரக்கறி கட்லெட்டை நாங்கள் பிளேன் டீயோட சாப்பிட்டு கொள்ளலாம். இதை வந்து கூடுதலாக மாலை நேரங்களில் செய்து உங்களை வீட்டில் இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு கொடுத்தா அவர்கள் கூடுதலாக இதை விரும்பி சாப்பிடுவார்கள். உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா கேரட், லீக்ஸ், கோவா, கறிமிளகாய் எல்லாம் போட்டு செய்யக்க நிறைய நார்ச்சத்து இருக்குது. ஆரோக்கியமான ஒரு மாலை நேர சிற்றுண்டி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.